மதுபான கொள்கை ஊழல் தொடர்பான வழக்கில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்வரும் இரண்டு நாட்களில் பதவி விலக உள்ளதாக அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு இந்திய அரசியல் அரங்கில் மிகப்பெரிய சலசலப்பையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் யார் அடுத்து டெல்லி முதலமைச்சர் பதவியை அலங்கரிக்க உள்ளார்கள் என்ற கேள்வி அனைவர் மனதிலும் தொக்கி நிற்கின்றது. இது தொடர்பான முழுமையான தகவல்களை பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்துச்சந்திரன். டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரும் தலைமை ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த வெள்ளிக்கிழமை பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். டெல்லி முதலமைச்சர் காரியாலயத்துக்கு செல்லக்கூடாது உள்ளிட்ட பல நிபந்தனைகளோடு இந்திய உயர்நீதிமன்றம் அவருக்கு பிணை வழங்கியிருந்தது. சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டதன் பின்னர் முதல் தடவையாக ஆம் ஆத்மி கட்சியின் தொண்டர்களை அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்று சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். எதிர்வரும் இரண்டு நாட்களில் தான் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக உள்ளதாக அரவிந்த் கெஜ்ரிவால் இதன்போது உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். மக்கள் தீர்ப்பளிக்கும் வரையில் தான் மீண்டும் டெல்லி முதலமைச்சர் பதவியில் அமரப்போவதில்லை எனவும் அவர் சூளுரைத்திருக்கின்றார். இவ்வாறான பரபரப்பான சூழலில் முதலமைச்சர் பதவியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவால் விலக தீர்மானித்துள்ளதால் அடுத்து முதலமைச்சர் பதவியை யார் அலங்கரிக்க உள்ளார்கள் என்ற கேள்வி அனைவர் மனதிலும் தொக்கி நிற்கின்றது. இதில் ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய தலைவர்களின் பெயர்களையும் இந்திய ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்த சந்தர்ப்பத்தில் டெல்லியின் பதில் முதலமைச்சராக செயற்பட்ட அதிஷி மெர்லினா அடுத்த முதலமைச்சருக்கான பட்டியலில் முன்னிலை பெற்றுள்ளதாக த இந்து செய்தி வெளியிட்டுள்ளது. ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான அதிஷி இந்திய அரசியல் அரங்கில் அதிசிறந்த பேச்சாளர்களில் ஒருவராகவும் வலம் வருகின்றார். இந்த பட்டியலில் டெல்லியின் போக்குவரத்து துறை அமைச்சராக செயற்படும் கைலாஷ் கெலாட்டுக்கு இரண்டாம் இடம் கிடைத்துள்ளது. டெல்லியில் மின்சார வாகனங்களை அறிமுகம் செய்தமை, பஸ் சேவை விரிவாக்கம் என டெல்லி அரசாங்கத்தின் பல முக்கிய திட்டங்களின் பின்னணியில் கைலாஷ் கெலாட் இருந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த பட்டியலில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனைவியான சுனிதா கெஜ்ரிவாலுக்கும் இடம் கிடைத்துள்ளது. ஐஆர்எஸ் அதிகாரியாக சுமார் இருபது வருடங்களுக்கும் அதிக காலம் பணியாற்றியுள்ள சுனிதா கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சியின் சார்பில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பின்னர் டெல்லியில் அதிகூடிய வாக்குகளை கடந்த சட்டமன்ற தேர்தலில் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது. இடைக்கால முதலமைச்சரை நியமிப்பது தொடர்பில் ஆம் ஆத்மி கட்சியின் எம்எல்ஏக்களை எதிர்வரும் இரண்டு நாட்களில் சந்தித்து கலந்துரையாட தீர்மானித்துள்ளதாக அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார்.
டெல்லி மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டிருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் நூற்று அறுபது நாட்கள் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக மூன்று தடவைகள் டெல்லி முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவால் பதவி வகித்துள்ளார் என்பது சிறப்பம்சமாக அமைந்திருக்கின்றது. இவ்வாறான பரபரப்பான சூழலில் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள ஹரியானா சட்டமன்ற தேர்தலிலும் அரவிந்த் கெஜ்ரிவாலின் பிணையும் அவரது இந்த அரசியலிலிருந்து விலக உள்ளதாக அறிவித்திருக்கின்ற அறிவிப்பும் எதிரொலிக்கலாம் என இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் மீண்டும் டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக அமைந்திருக்கின்றது.